Welcome to the Human Expert Tamil. Hi, I'm Rajkumar Pandian, psychologist. Yes, எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? எஸ். ஸோ இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த narcissist ஓரியன்டாக நிறைய பேர் வந்து கவுன்சிலிங் நமக்கு வரும்போது வந்து பல பேர் வந்து குழப்பிக்க கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது, ஒரு நார்சிஸ்ட்னா பக்கத்துலேயே இருந்து தானே வந்து பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் அவங்க என்கிட்ட பக்கத்துலேயே இல்லையே, பல நாள் வந்து என்னை வந்து பிரிஞ்சிருக்கிறாங்களே. அப்கோர்ஸ் எஸ், அவங்களுக்கு என் மேலே எந்த பாசமும் இல்லை, எந்த இறக்கமும் இல்லை, ஒரு பாண்டிங்கிறது எங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகவே இல்லை. ஆனால் என்ன காரணங்கிறது தெரியல, அவங்க பிரிஞ்சிருக்கிறத மட்டுமே விரும்புகிறாங்களே. அப்போ what could be the reason over there? அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ஃபாதராக இதில் இது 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 என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் குழம்புறது உண்டு. ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வந்து, அதாவது அதிகபட்சம் ஒரு 3 மாதத்துக்கு மேலே உங்கள்கிட்ட இருந்து அவங்க பிரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், அவங்க ஒட்டுமொத்தமாக அவங்கள அவாய்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு அன்ரீசனபிளாக இருக்கிறாங்கன்னு சொன்னால், அது கண்டிப்பாக நார்சிஸ்டாக இருக்க முடியாது. It could be the avoidant personality டிசார்டராக இருக்கலாம். நல்ல வேலை இந்த சைக்காலஜிங்கிற ஒரு விஷயங்கிறது உண்மையிலேயே இந்த சயின்டிஃபிக்கலாக வந்தது. இல்லைன்னா இந்த மாதிரி வந்து அவங்க எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படிங்கிறது தெரியாமல் அவங்க திருந்துவாங்க திருந்துவாங்கன்னு நினச்சி நினச்சி, அது இதுக்கு முன்னாடி போன ஜென்ரேஷனில் அவங்க திருந்துவாங்க திருந்துவாங்கன்னு நினச்சி நினச்சி இறந்து போனவங்க எத்தனையோ பேர். அவங்க மாறுவாங்க மாறுவாங்கன்னு நினச்சி கோயிலுக்காக போய், சர்ச்சுக்கு எல்லா சர்ச்சுக்கும் போய், மஸ்ஜித் எல்லா மஸ்ஜித்துக்கும் போய், தொழுகையை போட்டு எல்லா விதமான விஷயத்தையும் செஞ்சு அவங்க திருந்துவாங்க, எல்லாம் அதை வந்து மாற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு கேட்டு அது முடியாத பட்சத்தில் அது போன கதைகள் எத்தனையோ இருக்குது. ஸோ நல்ல வேளை வந்து இந்த மாதிரி ஒரு சைக்காலஜிங்கிறது ஒன்று வந்துச்சு, அவர்களை பற்றி புரிஞ்சிக்க முடிஞ்சது, அதுக்கான அவேர்னஸ்ங்கிறது நமக்கு கிடச்சது. இல்லை கிடைக்கல அப்படின்னா அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபெலோஸ்லாம் நம்மளை போட்டு சாவடிச்சிருப்பாங்க. இந்த பரிகாரம் செய்ய, அந்த பரிகாரம் செய்ய, அதை பண்ணி இதை பண்ணி, இந்த கட்டத்தை இங்கிட்டு மாற்றி போடு, அங்கிட்டு மாற்றி போட்டு, வீட்டையே மாற்று, நீ சோஃபாவை அங்கிட்டு போட்டுருக்கனால தான் உனக்கு இதை நடக்குது, சோஃபாவை இங்கிட்டு போடு, கிச்சனை அங்கே வைக்காத இங்கே வை, எப்பா செத்துருப்போம் நம்ம ஒரு வேலை. நல்ல வேலை நம்மளுடைய அறிவுக்கு நல்ல தீனி போடுற மாதிரி இந்த சைக்காலஜிங்கிற ஒரு விஷயம் அமைஞ்சது. Thanks for every psychologist who contributed the major things in the psychology. எவ்வளோ நாள் அவங்களுடைய உழைப்புகள் எல்லாத்தையும் கொடுத்து இந்த ஒரு சைக்காலஜிங்கிற இந்த ஒரு ஃபீல்டை கட்டமைச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்கள இந்த நேரத்தில் நம்ம நன்றியோடு நினச்சி பார்க்க வேண்டியிருக்கும். It's a matter. So this is what avoidant personality டிசார்டரை பற்றி நம்ம இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. ஃபஸ்ட்டு திங் ப்ராபப்ளி எஸ், ஒரு narcissist மாதிரியே வந்து அவர்களுக்கு எந்த விதமான எம்பத்தியும் இருக்காது. எம்பத்தினா என்ன அர்த்தம்? ஒரு நார்மலாக அடுத்தவங்களுடைய ஃபீலிங்ஸுக்கு வந்து கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்குன்னு ஒன்று இருக்குல்ல. ஓகே, உங்களுக்கு சேடாக இருக்காங்களா இன்றைக்கி, சரி பரவாயில்ல. ஒரு தேர்ட் பர்சன் புரிஞ்சுக்கிறாங்களா சார்? ஒரு தேர்ட் பர்சன் வந்து இதை புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? இல்லை, ஒருத்தவங்க சேடாக இருக்காங்கன்னா இந்த நேரத்தில் அவங்க கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்காங்க, அவங்கள்ட்ட பேச வேண்டாம். ஆஃபீஸ் கொலீக் நம்மளை புரிஞ்சுக்கிறாங்கல்ல, அப்போ தான் புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பாங்க, இருந்தாலும் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, இல்லை கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிறாங்க, பேச வேணாம். இதான ஒரு நாகரிகம்.
ஆனால் இந்த மாதிரி எந்த விதமான நாகரிகமும் இல்லாத ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஆட்களை வந்து பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க வந்து மைண்ட் பண்ணாத ஒரு ஆளாக இருந்தாங்கன்னு சொன்னால் they have a no empathy that we can call. First எடுத்தோடனே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போகும்போது இந்த ஒரு விஷயங்கிறது நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது. Do they have a empathy or not? அவங்களுக்கு நமக்கு லவ் இருக்கா இல்லையா? நம்மளுடைய இந்த லவ் இருக்கிறதெல்லாம் வந்து அவங்க வந்து எப்படி வந்து அந்த லவ் பாம்பிங்கெல்லாம் காட்டுவாங்க, அதெல்லாம் தனியாக ஒதுக்கி வச்சிடணும். எம்பத்தினா இயல்பாக அவங்க வந்து செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில், சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப மைன்யூட்டாக நோட் பண்ணணும் அந்த விஷயத்த. சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம மேலே அக்கறை இருக்கா இல்லையா? எதையுமே வந்து தெரியாமல் யாரும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை தெரியாமல் ஒருத்தவங்க வந்து செய்கிறாங்க அப்படின்னாலும் கூட, ஈவன் அவங்களுக்கே தெரியாமல் செய்யலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய மனசுக்குள்ளே ஆக்சுவலி அது இருக்குன்னு அர்த்தம். மனசுக்குள்ளே இல்லாத எந்த ஒரு விஷயமும் அவங்களுடைய ஆக்டிவிட்டியில் வராது. அவங்க நம்மளை சின்ன சின்ன விஷயங்களை ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த ரிலேஷன்ஷிப் கிரியேட் ஆகிற அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜிலே அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்க அன்கான்சியஸ் செய்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க நம்மளை அவாய்ட் பண்ண பார்த்துருப்பாங்க. நமக்கு நம்ம மேலே வந்து நம்மளுடைய உணர்வுகளை பற்றி எந்த விதமான அக்கறையும் அவங்களுக்கு இருந்திருக்காது. அது எந்த ரெஸ்பெக்ட்டும் பண்ணியிருக்க மாட்டாங்க. It's a matter we have no empathy. And the second important thing about the avoidant personality பொறுத்த வரைக்கும், they of course yes narcissist மாதிரி they will not take any responsibility. எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணுங்கிற எந்த விதமான ஒரு விஷயமும் இருக்காது. எல்லாத்துலேயுமே எப்பயுமே தனியாகவே தான் வாழ்ந்து பழகிருப்பாங்க. அந்த அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை கூட அடுத்தவங்க செஞ்சால் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குமே தவிர, மற்றபடி அவங்க வந்து மேக்ஸிமம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு அதை இனிஷியேட்டிவ் எடுக்கக்கூடிய ஆளாக அவங்க இருக்க மாட்டாங்க. குழந்தைங்க இருந்தால் அந்த குழந்தைங்க விஷயத்துலையும் அவங்க பொறுப்பாக இருக்க மாட்டாங்க. As a matter. Okay, defending acts. இந்த மாதிரி டிஃபெண்டிங் ஓரியன்டான விஷயங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது டிஃபெண்டிங்னா என்ன அர்த்தம்? இப்போ தன்னுடைய கேரக்டரை ஒவ்வொரு பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கக்கூடிய ஆட்களும் தன்னுடைய கேரக்டரை வந்து மறைக்கிறதுக்காக அவங்க அதுக்கு அப்படியே தன்னுடைய கேரக்டருக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை அவர்கள் செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வந்து ஒரு பவார்டன் பர்சனாலிட்டியாக, பவார்டன்னா என்னது, எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் பயங்கர இன்வால்வ்டாக இருப்பாங்க. அது ஒரு வேளை அவங்களுடைய ஹெல்த் ஓரியன்டான விஷயமா இருக்கலாம், இல்லை அவங்களுடைய மேக்ஸிமம் அவங்களுடைய இந்த விஷயமாக இருக்கலாம், என்னது அவங்களுடைய ஜாப் ஓரியன்டான, ப்ரொஃபஷனல் ஓரியன்டான, பிஸ்னஸ் ஓரியன்டான விஷயமா இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அவங்க தன்னுடைய கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு விஷயத்தை வந்து நடந்துப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு விஷயங்கிறத அவங்க இல்லாமல், ஏன்னா சின்ன வயசில் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிப்பாங்க. அது ஒன்று இல்லை அப்படின்னா யாருமே வந்து என்னை மதிக்க மாட்டாங்க, கடைசியில் எனக்கு சாப்பாடு கூட கிடைக்காம போயிடும், என்னை எல்லாம் தூக்கி போட்டுருவாங்க சொசைட்டியில். அதனால் வந்து we need to be very defending on that matter அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தில் அவங்க வந்து இது பண்ணுவாங்க. சேம் லைக் அ narcissist மாதிரி தான். Unreasonable avoidance and because of the fear of rejection. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை வச்சு தான் இந்த பர்சனல் டிசார்டருங்கிறது வரையறுக்கப்படுது. அன்ரீசனபிள் அவாய்டன்ஸ், அவங்க சொல்கிறதுக்கு ஈவன் அவங்க ஒரு ரீசன் சொல்லலாம், இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லலாம். பட் அதெல்லாம் ஒரு பெரிய ரீசனாகவே தெரியாது. அதை விட பெரிய ரீசன் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எப்பயுமே அவங்களுடைய நோக்கங்கிறது முழுக்க முழுக்க பிரிஞ்சு போகிறது மட்டும்தான் இருக்கும். என்னை விட்டுட்டா போதுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இருக்கும்.
இந்த ஒரு அவாய்டன்ட் அட்டாச்மெண்ட்டே அவங்க நமக்குள்ளே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்னு நினைப்பாங்க, ஆனால் பிரிஞ்சு தான் இருக்கணும். பக்கத்தில் இருந்தால் வந்து அவங்களுக்கு என்ன ஒரு ஃபியர் இருக்கும்னா, they will reject me. அவங்க வந்து நான் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து ஈஸியாக வந்து என்னை அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு அதீதமான ஒரு ஆன்சைட்டி, ஒரு காரணம் இல்லாத ஒரு பயம்ங்கிறது அது இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளவு தேடி பார்த்தாலும் வந்து இதை ட்ரேஸ் பண்ணவே முடியாது. ஏன் அவங்க நம்ம அவாய்ட் பண்ணுறாங்க, ஒரு வேளை இது பண்ணுறாங்களா பண்ணுறாங்களோ, அதனால அது பண்ணுறாங்களா பண்ணுறாங்களோட்டு எந்த விஷயங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணி பார்த்தாலும் அவங்களுடைய அவாய்டன்ஸுங்கிறத நீங்கள் வந்து என்ன பண்ண முடியாது, மாற்றவே முடியாது. அந்த விஷயத்தில் ரொம்ப கான்ஷியஸாக க்ளீன் அண்ட் நீட் அண்ட் க்ளீனாக இருப்பாங்க. That's matter. Social avoidance முக்கியமாக வந்து இந்த சோசியல் ஃபங்க்ஷன்லேயோ எந்த விதமான விஷயங்களையும் கலந்து கொள்வதை மேக்ஸிமம் தவிர்ப்பாங்க. ஒன்றும் அவங்கள சண்டை போட்டாவது உங்ககிட்ட இருந்து அந்த மாதிரி ஃபங்க்ஷனை வந்து அவாய்ட் பண்ண வைப்பாங்க. இல்லைன்னா ஒட்டு மொத்தத்தில் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ண வைப்பாங்க. எப்படியாவது அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான நேரங்களில் வந்து அவங்க கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஒரு 4 பேர் சேர்ந்து இருக்க இடங்களில் வந்து அவங்க அப்பேரே ஆக மாட்டாங்க. வேறு வழி இல்லாமல் அப்பேர் ஆனால் உண்டு. ஈவன் இவங்களை மேரேஜில் வந்து நிற்க வச்சதே ஒரு பெரிய சாதனையாக இருந்திருக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு. அந்த அளவுக்கான ஒரு சோசியல் அவாய்டன்ஸுங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் மேரேஜ் ஓரியன்டான விஷயங்களும் சரி, எல்லாத்தையுமே சரி ஆன் டைமில் செய்ய மாட்டாங்க. எல்லாமே அவங்களுக்கு டிலே ஆயிரும். அவங்க படிக்கிற விஷயத்துலையும் சரி, அதில் வந்து ட்ராப் அவுட் இந்த மாதிரி போய் திருப்பி வந்து உள்ளே சேர்றது இந்த மாதிரி விஷயங்கள் இருந்திருக்கலாம். அவங்களுடைய வேலையில் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். கரெக்டான சரியான நேரங்களில் சரியான ஒரு முன்னேற்றங்கிறது இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ நிறைய வயசாகி அவங்க கல்யாணம் பண்ணாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரியான நிறைய விதமான பிரச்சனைகளை கீப் ஆன் அந்த அது ஆன் டைம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்களால செய்யவே முடியாது. They will keep on avoiding for the big things, முக்கியமாக social avoidance. That's a matter. Okay, stagnation at one stage. Yep, அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான ஃபியர் அப்படிங்கிறது இருக்கிறனால ஒரே ஸ்டேஜ்லேயே அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கல்யாணம் பண்ணால் என்ன பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு அந்த சில்ட்ரன் அப்படிங்கிறது போகணும். ஆனால் சில்ட்ரனுக்கு போக மாட்டாங்க. அந்த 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 ஒரு ஸ்டேஜ்லேயே இருந்துகிட்டு இருப்பாங்க. வேறு வழியே இல்லாமல் கம்பல் பண்ணி நாம் வந்து ரொம்ப இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணி அவங்கள வந்து நம்ம வந்து கம்பல் பண்ணால் தான் உண்டே ஒழிய மற்றபடி அவங்க என்ன பண்ண மாட்டாங்க. They will never go for the next stage. அதேமாதிரி வேலை அப்படின்னா அந்த வேலையில் பொறுத்த வரைக்கும் அப்படியே இருப்பாங்க. அவங்க ஒரு வேலையில் அப்படியே ஸ்டிக்காக நிற்பாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகவே மாட்டாங்க. அவங்கள பிடிச்சி புஷ் பண்ணணும், இந்த ஸ்கில்லை கற்றுக்க அந்த ஸ்கில்லை கற்றுக்கன்னு சொன்னாலும் நமக்கு பெரிய தலைவலி ஆகிடும். அவங்க அடுத்த கட்டத்துக்கு அவங்கள நகர்த்தவங்களாட்டியும் நமக்கு மூச்சு வாங்கிடும். That's a matter. அதான் அந்த ஸ்டாக்னேஷன் ஸ்டேஜ்னு சொல்கிறது. ஃபியர் ஆஃப் இன்டிமேசி, எங்கே வந்து இந்த செக்ஷுவல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பயங்கரமான அவாய்டன்ஸ் இருக்கும். பயங்கரமான ஒரு ஃபயர், ஒரு ஃபியர் இருக்கும், ஒரு பயங்கரமான ஒரு அவாய்டன்ஸ் இருக்கும். இன்டிமேசி ஓரியன்டாக முக்கியமாக செக்ஷுவல் ஆக்டிவ் விஷயத்துலலாம் ஏதோ ஒரு டக்குன்னு வந்து அது அந்த இன்டிமேசியை டக்குன்னு வந்து அதை முடிச்சுட்டு டக்குன்னு அதை போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். அவங்க யாரு கூடயுமே வந்து நெருக்கமாக பழகவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க வாலண்டியராக அவங்க வந்து ஒரு இவங்களோட வாழ்க்கைக்கு பொறுப்பு எடுத்துக்கிட்டு அது மாதிரி ஏதாவது செஞ்சால் தான் உண்டு. அவங்களுக்கு ஏதாவது எமோஷனல் காம்ப்ளெக்ஸ் இருக்கிறனால இவங்ககிட்ட பழகினா தான் உண்டே தவிர மற்றபடி இவங்ககிட்ட வந்து ஒரு நார்மல் ஃப்ரெண்ட்ஷிப்பை, ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பை யாராலும் வச்சிருக்க முடியாது. This is very very important thing, right?
Fear of criticism. மற்றவங்க தன்னை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, கொஞ்சம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி சும்மா உங்களுக்கு இப்போ நம்மளாம் வம்பிழுத்துக்கோம்ல, ஒரு இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஜாலியாக வந்து ஜோக் பண்ணிக்குவோம்ல ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை பற்றி, இல்லை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பயங்கரமாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஒரு சின்னதாக இவங்களை பற்றி கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டா கூட உடனே அதுலேருந்து வெளில வந்துடுவாங்க, உள்ளே போக மாட்டாங்க. நிறைய விதமான விஷயத்துக்கு இந்த கிரிட்டிசிசமுக்கும் புல்லிங்க்கும் வித்தியாசம் தெரியாமல் இந்த கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க, சும்மா ஜோக் பண்ணுறாங்க அப்படின்னா கூட அதை கூட புல்லிங்னு நினச்சிக்கிட்டு ஈவன் அவங்களுடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரிலாம் நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்கூல்லலாம் அந்த அளவுக்கான ஒரு பெரிய லீவ் எடுக்கிறது, இந்த மாதிரி போகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். வேலை விஷயங்களையும் நிறைய இடங்களில் போய் தானே வந்து ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு வந்துடுறது just because of the bullying. சும்மா லஞ்ச் டைமில் எல்லோரும் உட்காந்து பேசுகிற மாதிரி பேசியிருப்பாங்க, பட்டு இவங்க வந்து அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரெசிக்னேஷன் வாங்கியிருப்பாங்க. So these are all the things about the avoidant personality. இதுக்கு என்ன பண்ணலாம், இது பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம உங்களுக்கு if you have it அப்படின்னா please come for the online counselling. இதுதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். அது.